மணிமாறன் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திராவிட முன்னேற்றக் கழக மாணவர் அணியின் மாவட்ட மாநில அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் புதுச்சேரி மாநில மாணவர் சார்பாக எனது கருத்துக்களை இங்கே பதிவு செய்த வாய்ப்பளித்த தலைமை கழகத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது நாம் இருக்கக்கூடிய காலகட்டமானது மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளோம். இந்த பாசிசத்தை விரட்டி அடித்திட இன்னும் சில மாதங்கள் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நம்மை முழுமையாக ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளில் நமக்கெல்லாம் இந்த பொறுப்பை வழங்கி இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நம்மை அன்போடு உரிமையோடு வழிநடத்தக்கூடிய மாணவர் அணியின் செயலாளர் அண்ணன் சிவஎம்பிஆர் அவர்களே, பாசிசத்தை விரட்டி அடித்திட சனாதன ஒழிப்பு போராளி கொள்கை முரசு அண்ணன் ராசா அவர்கள் சிறப்புரையாற்றக்கூடிய இந்த நிகழ்வில் நாம் பங்கேற்பது என்பது இதுவரையில் நடந்த மாணவர்கள் ஆலோசனை கூட்டத்தினுடைய அனைத்திலுமே மிக சிறப்பானது. இந்த சிறப்பிற்கு மேலும் வலுவகுத்து தருவதாக திமுக மாணவர் என்ற அந்த பெயரில் பள்ளிகளுக்குள்ளேயோ கல்லூரிகளுக்குள்ளேயோ நாம் சென்று மாணவர்கள் ஒன்று திரட்டிட சட்ட ரீதியாக முடியாது என்ற காரணத்தினால் தொடர்ந்து தலைமை கழகம் எடுத்த முயற்சி இன்று மிகப்பெரிய வரலாற்று திருப்புமுனையை உருவாக்கக்கூடிய தமிழ் மாணவர் மன்றம் என்றதை உருவாக்கி தந்தமைக்காக உங்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கிறோம். எதிர்வரக்கூடிய சங்கதியினருடைய நலனை காத்திட இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு வரலாற்று படைத்திட்டு இருக்கக்கூடிய தமிழ் மாணவர் மன்றம் என்பதை இங்கே நீங்கள் எங்களுக்கு தந்தமைக்காக உள்ளபடியே நாங்கள் உற்சாகத்தோடு மாணவர்களை சந்திப்பதற்கு வழிவகை தந்திருக்கிறீர்கள். இனி எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய நீங்கள் கட்டளையிடக்கூடிய அனைத்தையும் செய்து முடித்து தந்துவிட்டு தமிழகத்தில் நடைபெறக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியை புதுச்சேரியிலும் அமைந்திடும். அப்படி புதுச்சேரியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைந்தது என்றால் அதற்கு மிகப்பெரிய பங்கு திராவிட முன்னேற்ற கழக மாணவர்களை தான் வகித்தது என்ற பெருமையை உங்களுக்கு தேடித் தருவேன் என்று சூழலித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.